கலைஞருடைய நினைவிடத்துக்கு போனேன். உள்ள போன உடனே கலைஞரும் அறிஞர் அண்ணா உட்கார்ந்து பேசின்னு இருந்தாங்க. நான் போன உடனே என்னை பார்த்து கேட்டாரு, வாயா ஆழ்வார், என்ன ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு. உடனே அண்ணா பக்கத்துல இருந்து சொன்னாரு, என்ன நீ அவரை போய் ஆழ்வார்னு சொல்ற, அவர் இப்ப வந்து திராவிட ஆழ்வார் ஆயிட்டாரு அப்படின்னாரு. யார் யா உனக்கு திராவிட ஆழ்வார்னு பேருச்சு? தளபதி தானே எனக்கு பேரை மாத்தி விட்டாரு அப்படின்னு. ஓ அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சியானாரு. இப்ப ஒரு கலைஞர் சொன்னாரு, யோ என்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டேன். நாங்க எல்லாம் பேசாத உட்காந்துருந்தோம். அப்ப நம்முடைய பொதுச் செயலாளர் என்ன பண்ணாரு, அண்ணே உங்களுடைய இலக்கியம் எனக்கு முழுசும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியா அப்படின்னாரு. அவருக்கு தான் சொல்ல வேணாம், எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். என்ன கேட்டாரு, அடியனுக்கு ஒண்ணும் தெரியலையானா என்ன, உனக்கு என்னையா பிடிக்கும் சொல்லியானாரு. உங்களுடைய திருவடிகள் பிடிக்கும்னா என்ன. தளபதி ஓரமா நின்னு இருந்தார், இப்படி கை இப்படி கிட்டுதாரு. தளபதி உனக்கு என்ன பிடிக்கும் என்கிட்ட கிட்ட. தளபதி சொன்னாரு, அப்பா உங்களுடைய தோள்கள் பிடிக்கும்னாரு. என்னன்னு கேட்டேன். எட்டு கோடி தமிழனும் உங்கள் தோளில் மீது தானே சாய்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னார்.